அதிகாரம் அடக்கமுடைமை. குறள் நூற்றி இருபத்தி ஆறு. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. ஒருமையுள் ஆமைபோல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமா புடைத்து. இக்குறளின் விளக்கம்: ஆமை தன் உறுப்புக்களை பாதுகாப்பாக தம்முடைய ஓட்டுக்குள்ளே ஒடுக்கிக் கொள்ளும். ஆமை தம் உறுப்புக்களை பாதுகாப்பாக தம்முடைய ஓட்டுக்குள்ளே ஒடுக்கிக் கொள்ளும். அதே போல ஐந்து புலன்களையும் அடக்கி பழகினால் எழு பிறப்புக்கும் சிறப்பான பாதுகாப்பு அமைந்துவிடும். அதுபோல ஐந்து புலன்களையும் அடக்கி பழகினால் எழு பிறப்புக்கும் சிறப்பான பாதுகாப்பு அமைந்துவிடும் என்று ஆமையை காட்டி அடக்கத்தின் தேவையை சுட்டிக்காட்டுகிறார் ஆசான் திருவள்ளுவர். நன்றி.